விரைவில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள டெல்லியில் புதிய திட்டங்களுக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினருக்கு கட்டப்பட்ட ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தைந்து அடுக்குமாடி குடியிருப்புகளை பயனாளிகளுக்கு வழங்கினார். அப்போது பேசிய பிரதமர் மோடி, தனக்காக சொந்த வீடு கட்டியது இல்லை, மக்களுக்காக நான்கு கோடி வீடுகளை வழங்கியுள்ளேன் என்றார். நான் கூட சீஷ் மஹால் போல மாளிகை கட்டியிருக்கலாம், ஆனால் மக்களுக்கு வீடு கிடைக்க வேண்டும் என்பதே எனது கனவு என்றார். டெல்லி முன்னாள் முதல்வர் கெஜ்ரிவால் அரசு மாளிகையை நாற்பத்தைந்து கோடிக்கு நவீனப்படுத்தியதாக பாஜக குற்றம் சாட்டி வருகிறது. இதனை மையப்படுத்தி ஆம் ஆத்மியை விமர்சித்த பிரதமர் மோடி, அக்கட்சியை ஹிந்தியில் ஆபத்தா, அதாவது பேரழிவு என விமர்சனம் செய்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தலைநகரில் நல்லாட்சிக்கான புதிய திசையை கொடுக்கும், மக்கள் மற்றும் தேசிய நலன் சார்ந்த புதிய அரசியல் தொடங்கும் எனவும் குறிப்பிட்டார். பிரம்மபுத்திராவில் பிரம்மாண்ட அணை கட்ட திட்டமிட்டுள்ள சீனாவிடம் கடைமடை நாடுகள் எந்த விதத்திலும் பாதிப்புக்கு உள்ளாகக்கூடாது என வலியுறுத்தியிருப்பதாக மத்திய வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. சீனா மிகப்பெரிய நீர்மின் திட்டத்திற்காக பிரம்மபுத்திராவில் பிரம்மாண்ட அணையை கட்ட ஆயத்தமாகி இருப்பதற்கு இந்தியாவில் கவலை தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் சீனா அணை கட்டும் விவகாரத்தை தொடர்ந்து கண்காணிப்பதாகவும் நமது நாட்டு நலன்களை பாதுகாக்க நடவடிக்கைகளை எடுப்போம் எனவும் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.